வணக்கம். வீண்விவாதங்களை தவிருங்கள். நம்மில் பலர் தினந்தோறும் பிறரோடு வாதங்கள் செய்து கொண்டிருப்பதை காண முடிகிறது. விவாதங்கள் நமக்கு நன்மை தருமா என்றால் நிச்சயமாக இல்லை என்றே சொல்லலாம். மாறாக இவை நமது நிம்மதியை குலைத்து பொன்னான நேரத்தையும் மகிழ்ச்சியையும் வீணாக்கும் என்பதே நிதர்சனமான உண்மை. உறவுகளையும் நட்புகளையும் இழக்கச் செய்யும் ஒரு ஆயுதம் வீண் விவாதம். இதை பற்றி இந்த பதிவில் சற்று பார்க்கலாம். பொதுவாக எந்த ஒரு செயலுக்கும் சரி தவறு என இரண்டு பக்கங்கள் உள்ளன. ஒருவருக்கு சரியானதாக தோன்றும் ஒரு கருத்து மற்றவருக்கு தவறாக தோன்றும். இதில் உண்மையும் உள்ளது. விவாதங்கள் முற்று பெறாமல் பிரச்சனையிலும் மனஸ்தாபத்திலும் முடிவடைவதற்கு முக்கிய காரணம் நாம் சொல்லும் கருத்து முற்றிலும் சரியென்றும் அதை எதிரில் உள்ளவர் கட்டாயம் ஏற்றே ஆக வேண்டும் என்று விவாதிப்பவரின் மனநிலையாக இருக்கும் ஒருவருக்கு இருக்கும் அதே மனநிலை மற்றவருக்கும் இருக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். சிலர் ஓரிடத்தில் நின்று கொண்டு அடுத்தவர் வாழ்க்கையில் நடைபெற்ற சம்பவங்களை பற்றி விவாதித்துக் கொண்டிருப்பார்கள். இது முற்றிலும் தவறு என்பதை உணர வேண்டும். அடுத்தவரின் சொந்த விஷயங்களில் தலையிடுவதற்கு நமக்கு எந்த உரிமையும் இல்லை. அவரவர் பிரச்சனைகளை அவரவரே பிரச்சனைகளின் தன்மைகளை நன்றாக ஆற அமர யோசித்து ஆராய்ந்து பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். ஒருவர் தான் சொல்லும் கருத்தை எதிரே விவாதிப்பவர் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பதே பிரச்சனைக்கு அடிகோலுகிறது. வாய் வார்த்தைகள் தடித்து கைகலப்பில் முடிந்த விவாதங்களும் அவ்வப்போது நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. இதில் இரு தரப்பினருக்கும் அவமானமே மிஞ்சும் என்பதையும் நாம் உணர வேண்டும். நமது கருத்து சரியாக இருக்கும் என்பது நமது அனுமானமே தவிர அது உண்மையல்ல. மற்றவர் சொல்லும் கருத்திலும் உண்மையாகவும் இருக்கலாம். விவாதம் என்பது நாம் சொல்வதை மற்றவர் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அல்ல. ஒரு கருத்தை இருவர் விவாதிக்கும் போது அதில் உள்ள உண்மைத்தன்மையை யார் ஆதாரபூர்வமாக எடுத்துச் சொன்னாலும் மற்றவர் அதை ஏற்றுக்கொண்டு தெளிவடைய வேண்டும். இதுதான் ஆரோக்கியமான விவாதம். இது நன்மை தரும் விவாதமும் கூட.
கூடுமானவரை விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அதனால் ஒரு பயனும் விளையப் போவதில்லை. விவாதங்கள் நல்ல நட்புகளை இழக்கச் செய்யும். உறவுகளுடன் பிரிந்து செல்ல வழிகோலும். உங்களுடன் ஒருவர் வீண் விவாதத்தில் ஈடுபட வைக்க முயற்சிக்கும் போது நீங்களும் விமர்சிக்கிறேன் பேர்வழி என்ற அவருடன் மல்லுக்கட்டு கொண்டு நிற்காதீர்கள். இது இருவரின் மன நிம்மதியை கெடுத்துவிடும். ஒரு நல்ல சூழ்நிலையை கெடுத்துவிடும். யாராவது வீண் விவாதத்தில் உங்களுடன் ஈடுபட முயற்சிக்கும் போது நாசுக்காக பேச்சை மாற்றிவிடுங்கள். அல்லது மன்னிக்கவும், அவசர வேலை இருக்கிறது என்று பிறகு சந்திக்கிறேன் என்று சொல்லி அங்கிருந்து புறப்பட பாருங்கள். அப்படியும் அவர் உங்களை விடவில்லை என்றால் நீங்க சொல்றதுதான் சரி பிரதர் என்று சொல்லிவிடுங்கள். இதில் ஒரு தவறும் இல்லை. அவரும் நிம்மதியாக செல்லுவார். இது உங்களுக்கு நல்லது, அவருக்கும் நல்லது. ஒரு விவாதமானது உங்கள் வாழ்க்கையோடு தொடர்புடைய பொருளாக இருக்க வேண்டும். பிறர் வாழ்க்கையை பற்றி ஒருபோதும் விவாதிக்காதீர்கள். அவரவர் வாழ்க்கை அவரவருக்கு நம்மிடமே பல குறைகள் இருக்கும் போது அடுத்தவரின் குறைகளை நாம் ஏன் விவா விவாதிக்க வேண்டும்? கூடுமானவரை வீண் பேச்சுகளை குறையுங்கள். இது எல்லோருக்கும் நல்லது. எப்போதும் அன்பாக பேசுங்கள். நேர்மறை பேச்சுகளை மட்டும் பேசுங்கள். உறவும் நட்பும்.